ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முட்டையும் முருங்கைக்காயும் போட்டு குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து அரை ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஐம்பது கிராம் தேங்காய், அரை ஸ்பூன் மிளகு, ரெண்டு பீஸ் பட்டை, லவங்கம் ஒரு மூணு பீஸுங்க. இப்போ இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்து இதையும் வறுத்து விட்டுருங்க. இப்போ இது வந்து வறுத்தாச்சுங்க. இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ வடை சட்டியில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இதில் வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ஒரு இரநூறு கிராம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக தக்காளி வந்து சாஃப்டாக வதங்கிடும். இப்போ இது வந்து நல்லா சாஃப்டாக வந்து வதங்கிடுச்சு. இப்போ இதை அப்படியே வந்து ஆற வச்சுருங்க. ஆற வச்சு ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ண நான் அந்த மிளகு, சீரகம், சோம்பு, வெங்காய தக்காளியெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிடணுங்க. ஆற வச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து வடை சட்டியில் வந்து அதே வடை சட்டியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காயும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம். முருங்கைக்காய் வந்து அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பொடி, ஒன்றரை ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க.
இதையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, முருங்கைக்காய் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து முருங்கைக்காய் வெந்துருச்சுங்க. வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து முட்டையை வந்து வேக வச்சு முட்டையை வேக வச்சுட்டுங்க அந்த தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கீறி குழம்புல சேர்த்துருங்க. முட்டை குழம்பு வந்து ரெடிங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.